ஹாய் காய்ஸ், நான் உங்கள் MrTamil. So யாரை பற்றி இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம்னா VEDAN. ஸோ அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஸோ இவர் வந்து இலங்கையில் ஈழத்தமிழ் பெண் ஒரு பெண்ணுக்கும் இந்தியாவில் கேரளாவை சேர்ந்த ஒரு ஆணுக்கும் பிறந்தவர் தான் இவர். இவர் பாடல் வரிகள் வந்து சாதி மதம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி தான் பாடல் வரிகள் இருக்கும். அதே மாதிரி இவங்களை வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லி இந்த ஒ ஒதுக்குறத ஒழிக்கணும்னு சொல்லி தான் பாடல் வரிகள் நிறைய இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மஞ்சுமால் பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கும். ஸோ அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்கும். ஸோ அந்த பாட்டுலேயும் நிறைய ரெப் சாங் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், பாட்டை படத்தையும் பாருங்கள், பாட்டையும் பாருங்கள். நல்ல படம், நல்ல பாட்டு. ஸோ இப்போ வரைக்கும் வாழ்க்கையில் முடிவு காணாமல் தான் வாழ்க்கை இருக்குது. ஸோ ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் பாடல் வரி வந்து போலித்தனமாக அரசியல் செய்கிறாங்க தானே இந்தியாவில். ஸோ அவங்களுக்கு வந்து இவர் பாடல் வரிகள் வந்து ஒரு பிரச்சனையை தூண்டுற மாதிரி. ஸோ அந்த வகையில் இவருக்கு இவர் கழுத்தில் அணிஞ்சிருக்க ஒரு டாலரில் புலி பல் இருக்கும். ஸோ அந்த புலி பல்லை வந்து அந்த பல் மூலியமாகவும் அது மட்டும் இல்லாமல் அவர் யூஸ் பண்ண போதைப்பொருள் கஞ்சாவாக இருக்கட்டும், அதை வச்சு இவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க போலீஸ். ஸோ இன்னைக்கு வரைக்கும் அவர் வாழ்க்கையில் தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையில் தான் இருக்கார். அது மட்டும் இல்லாத போலியாக அரசியல் செய்கிறாங்க தானே, அவங்களும் வந்து பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால இவரை இன்னைக்கு வரைக்கும் ஸோ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கும். அந்த ஃபங்க்ஷனில் வந்து நிறைய சனம் கூட்டம் அதிகரிச்சிருக்கும். கூட்டத்தில் நிறைய மக்களுக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த காயத்துங்களில் இந்த நிறைய பேருக்கு பிரச்சனை இப்படி காயங்கள் நடக்கத்தானே. ஸோ இதை வச்சு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லி ஒரு பெண் புகார் கொடுத்து, அரசியல் பெண் புகார் கொடுத்து அவரை எப்படி சரி பிரச்சனையில் மாட்டிடுவோம்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் முடியாமல் தான் இருக்குது. ஸோ இவருட்டு பாடல் வரிகள் வந்து தொடரும். ஸோ ஸோ வேடன்னு சொன்னால் சல்யூட் தான். ஸோ அவர் பாட்டு வந்து சூப்பர். நிறைய பாட்டு இருக்குது. ஸோ மலையாள பாட்டாக தான் இருக்கும். ஸோ கேட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். ஸோ சின்னதாக எடுத்துருந்துருக்கேன். ஏதோ ஒரு இந்த வீடியோவில் பிழையாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ திருத்திக்கலாம். ஸோ உடம்பு சரியில்லை, சுகமில்லா காரணத்தால் இன்றைக்கி இப்படி சின்னதாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் நான் உங்கள் MrTamil. பாய்.